ஒரே கோல்டு ஃபீவர் தப்பாக நினச்சிக்காதீங்க ஸோ உங்களை சந்திக்கணும்னு சொல்லிட்டு தான் இவ்வளோ ஆர்வத்தோடு வந்தேன் இங்கே நம்ம பாலு சார் இந்த ஷோவுக்கு ஒரு பிள்ளையார் சொல்லி போடுறாரு அதுக்கெல்லாம் நீங்கள்லாம் கூட சேர்ந்துருக்கீங்க அது நல்லபடியாக நடக்கணுங்கிறதுக்காக உங்களை கேட்டுக்கொள் கொள்றதுக்காக நான் வந்திருக்கேன் அண்ட் உங்களோட சப்போர்ட் தான் மெயின் இந்த இந்தவெண்ட்டுக்கு எந்த இவெண்ட்டுக்குமே நான் பண்ணுறேன் எந்த இவெண்ட்டுக்குமே உங்களோட சப்போர்ட் எனக்கு ரொம்ப முக்கியம் அண்ட் இது அவர் நிறையா இன்வெஸ்ட் பண்ணி இந்த ஷோவை பெருசாக பண்ணணும் அப்படின்னு சொல்லிவிட்டு பெரிய ஷோவை ஈவெண்ட்டை நடத்தணும்னு சொல்லிட்டு இதை ஃபஸ்ட்டு நாங்கள் மலேசியாவில் பிளான் பண்ணியிருந்தோம் அந்த நேர நேரத்தில் கொஞ்சம் கன்ஃபியூஷன்னால் இங்கே கோயம்புத்தூருக்கு மா மாற்றிருக்காங்க ஸோ கோயம்புத்தூரில் இது என்னோட ஃபஸ்ட் ஷோ ஸோ உங்களோட அன்பும் ஆதரவும் எனக்கு கண்டிப்பாக தாங்க ஓகே ஆர்டிஸ்ட் நிறைய பேர் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அந்த அந்த டீட்டெயில்ஸ்லாம் நம்ம செந்தில் சார் சொல்லுவார் அண்டு இதில் என்னென்னா மெயினாக என்னோட சாங்ஸும் நிறைய ஆடியன்ஸ் கேட்குறதுனால அதையும் சேர்த்து இன்க்ளூட் பண்ணலான்னு சொல்லிவிட்டு நிறைய சாங்ஸு நாம் இருவர் நமக்கு இருவர் கா உல்லாசம் காதலா காதலா இப்போ வந்து மிஷ்கின் சார் படத்துலேருந்து எல்லாத்துலேயுமே எல்லா சாங்ஸையுமே பிளே ப்ளே பண்ண சொல்லி ஆடியன்ஸ் ரிக்வெஸ்ட் இருக்கு நிறையா ஃபேன்ஸ் தனித்தனியாக கேட்குறாங்க அதை வந்து நம்ம நல்லபடியாக செய்யணும்னு ராஜா சார் சாங்ஸ் இருக்கு அது இல்லாமல ஸோ என்னென்ன சாங்ஸ் வேணும்னு சொல்லுங்கள் அதையும் பர்ஃபார்ம் பண்ணிடலாம் த்ரீ டு ஃபோர் ஹவர்ஸ் பெரிய ஒரு முப்பது முப்பத்தஞ்சு சாங் வரும் ஆமாங்க

ரொம்ப நேசிக்க கூடிய ஆற்றல் சினிமா இசை இதெல்லாம் ரொம்ப பற்று இருக்கு அந்த அவங்கள எங்களுக்கு ஆர்டிஸ்டுக்கு என்னன்னா இந்த மாதிரி மக்களை போய் பார்க்கணும் மெயின் ஃப்ரீயா கூப்பிட்டு நீங்க பாட சொன்னா கூட நான் வந்து அந்த மக்களை பாக்குறதுக்காக நான் வந்து பாடுவேன் அடுத்தடுத்து ரொம்ப உள்ள இருக்கிற இடங்களுக்குலாம்

அதிரையா இருக்கு. ஹரிவர்மா சார், சலா சஜாம்ஸ். ஆ ஆர்ட் கலெக்ஷன் சிவாஜி பிரியா ச்ச. தேசோ மார்க்கெட்ல போ. இது புடிச்ச மாதிரி கலர் செட் கொஞ்சம் ஆட் ஆ பண்ணிட்டேன். இப்போ நாங்க அதை ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் கலர்ஸ் வந்து ஆட் பண்ணலாம். அசி நம்மளோட ஃபாலோ ஆயிடுச்சு. சும்மா ஒரு லைட்டா போடுறோம். சும்மா ஒரு கான்டென்ட் ஆர்டிஸ்ட் செட் பண்ணிட்டோம். நீங்க வாஸ்து. இப்போ செலக்ட் சோலிடார். சோலிடார்.

சில பேருக்கு இப்போ நம்ம ஊர் ஆட்களுக்கு மதுரை மாரி மறிகொழுந்து சாங் பிடிக்குதுன்னு வைங்களேன் அங்க போனா வேற ஏதாவது வேற சாங்கு பிடிக்கும் அந்த மாதிரி அந்த அந்த மாதிரி பாடல்கள் தான் வேரியேஷன் இருக்குமே தவிர பேசிக்காக தமிழ் தமிழ் சினிமா இசைனா அவங்களுக்கு ரொம்ப ஆர்வமா இருப்பாங்க ஆடியன்ஸ் பேர் நிறைய அந்த அந்த இடத்துல ஒரு டுவெல் தௌசண்ட் பீப்புள் எயிட் தௌசண்ட் பீப்புள் உட்காடுற மாதிரி இருக்கு எட்டாயிரம் பேர் உக்காடுற மாதிரி இருக்கு இல்லை இந்த வாட்டி ரொம்ப அவங்க கேர்ஃபுல்லாக ஆர்கனைஸ் பண்ணிட்டு இருக்காங்க ஸோ நானே நானே உள்ள போய் பார்த்துட்டு தான் செக் பண்ணிட்டு தான் இருக்கேன் ஒவ்வொரு செக்ஷனும்

இப்போ வந்து ஒரே பர்கர் ஒரு பீட்சா ஸ்கோப்பு கம்மியாக இல்லை என்னைக்குமே ர மக்களோட ரசனை என்னைக்குமே கம்மியாக சின்ன சின்னதாக பிடிச்சிருக்கு இப்போ திருப்பியும் மேபி பழைய மீல்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சின்ன சின்னதாக மக்கள் எப்படி விரும்புகிறாங்களோ அது நான் போகிறேன் பாட்டுல எதுவும் எப்படிங்க பட் வல்கர்னு சொல்றதுல அந்த காலத்துல இருந்தே வல்கர் இருக்கு எப்படி நீங்க இப்பதான் வருதுன்னு சொல்றீங்க எனக்கு ஒருத்தர் எக்ஸ்பிளைன் பண்ணி காமிச்சாரு ஆஸ்திரேலியா போயிருக்கும் போது சார் இந்த பாட்டு பாருங்க சார் எல்லாம் கெட்ட வார்த்தையா இருக்குன்னு சொல்லி பாருங்க அது நீட்டான சாங் தான் கேட்கறதுக்கு நீட்டா இருக்கு அப்புறம் தான் புரிஞ்சாதான் ஐயோயோ இது ரொம்ப வல்கர் இருக்கு பிரச்சனை யாருக்குமே இல்லையா சம்பாதிக்க யாராவது சம்பாதிக்கிற வரைக்கும் அதுக்கு பிரச்சனையே கிடையாது எப்படிங்க படங்கள் இப்போ நெக்ஸ்ட் இன்னும் அடுத்த டூ மந்த்ஸில் ரெண்டு படம் வெளியாக இருக்கு அதுக்கும் கண்டிப்பாக நான் உங்களையெல்லாம் உங்களை கண்டிப்பாக இங்கே வந்து நான் சந்திப்பேன் ஏன் அது நடக்கும் மேலமா இருக்கேன் ஜாலியா இங்க பாருக்கூடிய ட்ராவல் பண்ணி விட்டுறாதீங்க அதாவது உங்களுக்கெல்லாம் இந்த கச்சேரி நடக்கிறதுக்கு முன்னாடி ஒரு நாள் இதே இதே குரூப்பு இதே குரூப்பு நான் ஒரு பியானோ வச்சுக்கிறேன் ஒரு ரெண்டு மூணு வாசிக்கிற ஆட்களை கூப்பிடுறேன் இதே ஹாலு நான் இங்கே உட்காந்து ஒரு ரெண்டு மூணு சிங்கரை கூப்பிடுறேன் நீங்கள் அப்படியே எங்களை சுற்றி உட்காருங்க என்ன பாட்டு வேணும்னு சொல்கிறீங்களோ அதை நாங்க வாச்சி காமிக்கிறோம் ஃப்ரீயாக ஒரு பைசா கிடையாது நல்லா உங்களுக்கு டின்னரை அரேஞ்ச் பண்ணிவிட்டு அந்த மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் வைக்கலாம்

பாடினா தான் ஏதோ ஒண்ணு கையில இருக்கு என்ன இந்த மாதிரி பாடுறதுக்கு காப்பி ரேட் இல்ல நம்ம ரோட்ல பாடிட்டு போறதுல காப்பி ரேட் கிடையாது தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணமோ மனசுல வந்து வந்து போகுதம்மா என்னமெல்லா வண்ணம் அம்மா எண்ணங்களுக்கு ஏற்றபடி வண்ணம் எல்லா மாறும் அம்மா உண்மையில் உள்ளத நான் சொன்னேன் பொண்ணம்மா சின்ன கண்ணே தென்றல் வந்து தீண்டும் போது என்ன வண்ணம் A father of chicken, for a cold fever. Thank you, thank you, thank you.